ஏன்னா தாய்க்கு பெயர் வைத்தவர் அண்ணா, அப்பனுக்கே பெயர் வைத்தவர் தம்பி. ஏன்னா தமிழ்நாடுன்னு தாய்க்கு பெயர் வைத்தவர் அண்ணா. நான் தம்பி தம்பின்னு சொல்றதுனால என்ன என்னுடைய தலைவரை போய் தம்பி என்று சொல்கிறாயே என்று நீங்கள் கருதி பார்க்கக்கூடாது. அசல் தம்பி அவரையே பார்த்தவன் நான். அசல் தம்பி அவரையே பார்த்தவன் தான். இதோ வன்னி இருக்கிறது, வன்னிக்காட்டில் ஏறத்தாழ 6 மாதம் புலிகளுக்கு வகுப்படுத்தவன் நான். இதோ வன்னி அரசு இருக்கிறது, வன்னிக்காட்டில் 6 மாதம் அடர் இருட்டில் இடிமழையில் கொட்டும் குண்டுகளுக்கு நடுவே என்னை தப்பிக்க வைத்தது அந்த தம்பிதான். இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருப்பது உன்னை நம்பிதான். உதடு வியர்க்கிற வெற்று வார்த்தைகளை நான் பேசுவதில்லை. உதடு வியர்க்கிற வெற்று வார்த்தைகளை நான் பேசுவதில்லை. ஒப்புக்கு பேசுவதில்லை. நீ உழைத்த உப்பில் வேர்வை உப்புக்காக நான் பேசுகிறேன். வேர்வை உப்புக்காக நான் பேசுகிறேன். திருமா பிறந்த நாள் அம்பேத்கர் மறுபடியும் பிறந்த நாள். திருமா பிறந்த நாள் அம்பேத்கர் மறுபடியும் பிறந்த நாள். இது அப்துல் காதருக்கு மூன்றாம் பெருநாள். இது அப்துல் காதருக்கு மூன்றாம் பெருநாள். ஒன்றே ஈகை திருநாள், அடுத்து தியாக திருநாள், மூன்றாம் பெருநாள் அப்துல் காதருக்கு தம்பி நீ பிறந்த நாள். அன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்தது, இந்த குழந்தைதான். அன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்தது. கற்பனையில் பார்க்கிறேன், புகைப்படம் எடுப்பதற்கு முயற்சி செய்து பார்த்தார்கள். இந்த குழந்தையின் புகைப்படம் விழவே இல்லை. இந்த குழந்தையின் புகைப்படம் விழவே இல்லை. இது என்றைக்கும் விழாமல் இருக்கக்கூடியது என்பதை மின்னி ஒரு மின்னல் பளிச்சிடும் வேளையில் பதிவு செய்த அந்த புகைப்பட கருவி கூட உயர்ந்திருக்க முடியும். என் உணர்வை பாடுகிறேன், உங்கள் உணர்வை சேர்த்து பாடுகிறேன். அதனால் தான் சொன்னேன், அன்பிற்குரியவர்களே, எனக்கு அந்த தகுதி மிகுதி இருக்கிறது என்கிற காரணத்தால் சொல்கிறேன். ஆளுக்கு ஒரு பிடி ஆயுள் தருகிறோம், அதையும் சேர்த்து நீ வாழ வேண்டும். சரி, எவ்வளவு ஆண்டு காலம் வாழ்வது? இது பகுத்தறிவு முகிழ்த்திருக்கும் காலம் என்ற காரணத்தால் எவ்வளவு ஆண்டு காலம் வாழ்வது? அந்த பெருமாளை கூட ஆழ்வார் பெருமக்கள் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று அந்த பெருமாளை கூட பல்லாண்டு பாடிய ஆழ்வார் பாடல்கள் உண்டு. ஆனால் அப்துல் காதர் பயன்படுத்திய வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை. இரவல் கொடுத்து ஒருவர் பயன்படுத்திய எச்சில் வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை. இறைவனுக்கு ஒரு பொருள் படைக்கப்படுகிற பொழுது அது எச்சில் படுத்தப்படக்கூடாது என்பது பக்தி மரபு உணர்ந்தவர்கள். பக்தி மரபு உணர்ந்தவர்கள் இறைவனுக்கு படைக்கிற ஒரு பொருளை எச்சில் படக்கூடாதுன்னா. எனவேதான் வார்த்தைகள் வரக்கூடிய நா என்பது எச்சில் ஊறும் இடமாக இருக்கலாம். உன் பெயரை நான் இதயத்தால் உச்சரிக்கிறேன். எச்சில் படுத்தக்கூடாது என்கிற காரணத்தால் இதயத்தால் உச்சரிக்கிறேன். எவ்வளவு ஆண்டு காலம் நீ வாழ்வது? அப்துல் காதர் விருப்பம் மட்டுமில்லை, இந்த சிறுத்தைகளின் விருப்பமும் அதுதான். ஒரு உண்மை சொல்லட்டுமா? ஒரு உண்மை சொல்லட்டுமா? நான் 38 ஆண்டுகள் தமிழ் பேராசிரியராக பணி செய்தவன். 38 ஆண்டுகளாக தமிழ் பேராசிரியராக பணி செய்தவன். நான் சொல்கிறேன், சிறுத்தது சிறுத்தை, சிறுத்தது சிறுத்தை, பெருத்தது புலி. நாளைய புலி இன்றைக்கு சிறுத்தை, நாளைய புலி இன்றைக்கு சிறுத்தை. எவ்வளவு ஆண்டு காலம் நீ வாழ்வது? பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று ஆழ்வார்கள் விருப்பத்தை சொல்லலாம். ஆனால் அகம் மகிழ்ந்து சொல்கிறேன், நீ இன்றைக்கு 62இல் அடியெடுத்து வைக்கிறாய். இல்லை, இன்றைக்கு உனக்கு ஒன்று வயது ஒன்று.
ஒன்று அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இன்றைக்கு வயது உனக்கு 1, இன்றுதான் கணக்கு தொடங்குகிறது. இன்றைக்குத்தான் கணக்கு தொடங்குகிறது. உனக்கு 1. ஒன்று என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஐந்தில் வளையாதது எது என்று கேட்டேன் என் பிள்ளைகளிடம். ஐந்தில் வளையாதது என்று கேட்டேன், எது என்று கேட்டேன். ஐந்தில் வளையாதது ஒன்று மட்டும்தான் என்றார்கள். எப்படி என்றேன். 2 வளைந்திருக்கிறது, 3 வளைந்திருக்கிறது, 4 வளைந்திருக்கிறது, 5 வளைந்திருக்கிறது, ஐந்தில் வளையாதது ஒன்று மட்டும்தான் என்று அவர்கள் சொன்னார்கள். ஒன்றைப் போல நீ நிமிர்ந்திருக்கிறாய் தம்பி. ஒன்றல்ல நீங்கள், உனக்கு பின்னே 1 கோடி நாங்கள். தம்பி, ஒன்றல்ல நீங்கள், உமக்கு பின்னே 1 கோடி நாங்கள். ஐந்தில் வளையாதது ஒன்று மட்டும்தான். நீ எவருக்கு முன்பும், ஏன் எவனுக்கு முன்பும் வளைந்ததில்லை. வளைய வேண்டிய தேவையும் இல்லை, வளைய வேண்டிய தேவையும் இல்லை. அரசியல் என்பது ஒரு சக்கரம், அதில் ஆரக்கால்கள் அடிக்கடி இடம் மாறும். அரசியல் என்பது ஒரு சக்கரம், அதில் ஆரக்கால்கள் இங்கிருக்கும், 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 அடுத்த சுற்றில் அங்கிருக்கும். ஆனால் அரசியல் சக்கரத்தில் ஆரக்கால்களைப் போல அடிக்கடி மாறுகிறவன் நீ இல்லை, நீ அச்சாணி. அதனால் தான் உச்சாணியில் உன்னை உட்கார வைத்திருக்கிறது. இந்த பானையை கல்லெறிந்து காயப்படுத்தி விட முடியும் என்று கருதினார். இந்த பானையை கல்லெறிந்து காயப்படுத்தி விட முடியும் என்று கருதினார்கள். அன்பிற்குரியவர்களே, என்ன கல்? கொடுக்கல் வாங்கல் உள்ள மாம்பழத்தை வைத்து எறிந்து வீழ்த்தலாம் என்று பார்த்தார். கல் வைத்து பழுக்கிற மாம்பழங்கள் என்றைக்கும் தமிழர்கள் உண்டியில் உணவில் சேரவே முடியாது என்பதுதான் உண்மை. கொடுக்கல் கொடுக்கல் வாங்கல், இது உனக்கு தெரியுமா? இது உனக்கு தெரியுமா? சலவை நோட்டுகளுக்காக அழுக்காகாத ஒரே ஒப்பற்ற மனிதன் நீதான். சலவை நோட்டுகளுக்காக அழுக்காகாத ஒப்பற்ற மனிதன் நீதான். சில பேர் தேர்தலில் நிற்கிறார்கள், தேர்களில் நிற்கிறார்கள், கட்சியை விற்கிறார்கள்.
தேர்தலில் நிற்கிறார்கள், தேர்தலில் நிற்கிறார்கள், ஆனால் கட்சியை விற்கிறார்கள். அவர்கள் செத்து போனால் கூட, அவர்கள் செத்து போனால் கூட என்னை மன்னிக்க வேண்டும், அப்படிப்பட்டவர்கள் செத்து போனால் கூட அவர்கள் இறுதி விருப்பம் என்ன தெரியுமா? கொடுக்கல் வாங்கல் என்று கட்சியை விற்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதற்காகவே தேர்தலில் நிற்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் செத்து போனால் கூட அவர்கள் விருப்பம் என்ன தெரியுமா? உண்டியல் வடிவத்தில் எனக்கு சமாதி எழுப்பி புதைத்து விடுங்கள் என்பது. உண்டியல் வடிவத்தில் எனக்கு சமாதி எழுப்பி புதைத்து விடுங்கள் என்பதுதான். ஆனால் காந்தி நோட்டுக்காக விலை போகிறவர்கள் இருக்கிறார்கள். காந்தி நோட்டுக்காக விலை போகிறவர்கள் இருக்கிறார்கள். லேபிளில் காந்தி, உள்ளே பிராந்தி. லேபிளில் காந்தி, உள்ளே பிராந்தி. உனக்கு உள்ளும் புறமும் ஓடுவது தாய்ப்பால். தாய்ப்பால் என்கிற தூய்மை ஒன்று இருக்கிற காரணத்தால் தான் நீ எங்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் என்ன நிலவரம் தெரியுமா? நான் சொல்வதை பிறழ புரிந்து கொள்ளக்கூடாது, குரலைப் போல் புரிந்து கொள்ள வேண்டும். அப்துல் காதர் வரவேற்கிற பொழுது வன்னி அரசு சொன்னார், தம்பி கவிதை இன்றைக்குத்தான் கேட்டேன், நட்சத்திரத்தை தேடி பிறை வந்திருக்கிறது என்று சொன்னார். நட்சத்திரத்தை தேடி பிறை வந்திருக்கிறது என்று சொன்னார். இந்த பிறை ஒரு பிரார்த்தனையில் ஏந்தப்படும் கரம் போல இந்த பிறை எப்பொழுதும் நட்சத்திரத்தோடு சேர்ந்துதான் இருக்கும். இந்த பிறை எப்பொழுதும் பிறையும் நட்சத்திரத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. பிறையும் நட்சத்திரத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. அந்த நட்சத்திரம் இல்லை இந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் இல்லை இந்த நட்சத்திரம். ஒன்று சொல்கிறேன், எண்ணி பாருங்கள். திரை நட்சத்திரங்கள், திரை நட்சத்திரங்கள் திரையில் மின்னிக் கொண்டிருப்பார்கள். அந்த காட்சி எப்பொழுதாவது கவனித்திருக்கிறீர்களா? திரையில் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருப்பார்கள். அந்த காட்சி எப்பொழுதாவது கவனித்திருக்கிறீர்களா? நட்சத்திரங்கள் திரையில் மின்னிக் கொண்டிருப்பார்கள். அரங்கத்தில் மக்கள் இருட்டில் அமர்ந்திருப்பார்கள். மக்கள் இருட்டில் இருக்கிற வரைதான் அந்த நட்சத்திரங்கள் மின்ன முடியும். இந்த நட்சத்திரம் எப்படிப்பட்ட நட்சத்திரம்னா 1 கோடி சூரியனை பிரிந்து செய்த, பிழிந்து செய்த ஒரு ஒப்பற்ற நட்சத்திரம். 1 கோடி சூரியனை.
ஒன்று சொல்லட்டுமா? நான் முதலிலே சொன்னேன், பிறழ உணரக்கூடாது, குறளைப் போல் உணர வேண்டும் என்று. அன்பிற்குரியவர்களே, உதயசூரியன் உதித்து வருகிறது, அது இரட்டை மலையின் தயவில் தான் உதித்தே உயர்ந்து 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 வருகிறது. ஒரு மலை இந்த மலை, ஒரு மலை இந்த மலை, அம்பேத்கர் என்கிற மலை, அந்த மலை, இந்த இரட்டை மலைகளுக்கு, ஏன்னா அந்த பேரு இந்த வரலாற்றில் உள்ள பெயர், இரட்டை மலைகளுக்கிடையே தான் கம்பீரமாக உதயசூரியனே எழுந்து நிற்கிறது, எழுந்து நிற்கிறது.